கோவை அரசு பெண்கள் பாலிடெக்னிக் கல்லூரி முன்பாக அஸ்வின் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்த அஸ்வின் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் தங்கவேலு, புற்றுநோய் வருமுன் தடுக்க பல்வேறு பரிசோதனைகள் அவசியம் என தெரிவித்துள்ளார். கோவை அஸ்வின் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணியை அஸ்வின் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் LP Thangavelu இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஆண்டுதோறும் பிப்ரவரி 4ஆம் தேதி புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் உலக புற்றுநோய் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை அஸ்வின் மருத்துவமனை சார்பாக கோவை அரசு பெண்கள் பாலிடெக்னிக் கல்லூரியில் இருந்து வஉசி பூங்கா வரை விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. இவ்விழாவில் பிபிஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேலு கொடி அசைத்து தலைமை தாங்கினார். அஸ்வின் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் அஸ்வின், பிபிஜி கல்வி நிறுவனங்களின் தலைமை செயலதிகாரி தட்சிணாமூர்த்தி, அஸ்வின் மருத்துவமனை புற்றுநோய் மருத்துவத்துறை மருத்துவர்கள் doctor Bhoopala, doctor Kishan, doctor Palanikumar, பொது மேலாளர் இளங்கோ, மார்க்கெட்டிங் மேலாளர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதில் பிபிஜி நர்சிங் கல்லூரி, பிபிஜி அலைட் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் தங்கவேலு கூறுகையில், தற்போது அதிகரித்து வரும் புற்றுநோயை தடுக்க ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்வது அவசியம் எனவும், குறிப்பாக பெண்கள் மார்பக புற்றுநோயால் அதிகம் பாதிக்கப்படுவதால் பெண்கள் தங்களை பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் எனவும், இது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் இன்று இந்த விழிப்புணர்வு பேரணியை நடத்துவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி உலக புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதனுடைய உலகம் பூரா இது அனுசரிக்கப்படுகிறது. அதனுடைய நோக்கம் என்னவென்றால், புற்றுநோயை வருமுன்னே கண்டறிதல், ஆரம்ப நிலையிலேயே கண்டறிதல், அப்புறம் முற்றிய நிலையில் அது வெவ்வேறு ஸ்டேஜில் முற்றிய நிலையில் அதுக்கு எப்படி வைத்தியம் செய்வது என்பது பற்றியும், ரொம்ப முற்றி போய் டெர்மினல் ஸ்டேஜில் மக்களுக்கு எப்படி அவர்களை பாதுகாப்பது என்பதை பற்றியும், அதனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பது என்பதை பற்றியும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்றைக்கு உலகம் முழுவதும் புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவில் இந்த புற்றுநோய் தினம் மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஏனென்றால் வரும் முன்னே, அதாவது ப்ரிவென்ஷன், நிறையா புற்றுநோய்களை வராமலே தடுக்கலாம். உதாரணத்துக்கு புகையிலை போட்டால் வாய் புற்றுநோய் வரும், புகை பிடித்தால் நுரையீரல் புற்றுநோய் வரும். இதை வராமலேயே தடுப்பதற்கு உண்டான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவது இந்த புற்றுநோய் தினத்தின் ஒரு நோக்கம். இன்னொரு நோக்கம், ஆரம்ப நிலையிலேயே புற்றுநோய் கண்டுபிடித்தல். அதுக்கு ஸ்க்ரீனிங் இந்த மாதிரி ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சோம்னா ஒரு சந்தேகப்படும்படியான நோயாளிகளை அது ஸ்க்ரீன் செய்வது அல்லது எல்லா ஜென்ரலாக எல்லாத்தையும் ஸ்க்ரீன் பண்ணுவது, அதெல்லாம் ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிக்கலாம். புற்றுநோய் வந்தால் ஏதோ அதோடு முடிஞ்சிச்சு, அப்படி வாழ்க்கையே முடிஞ்சுதுங்கிற தவறான கருத்து இருக்கிறது. அது தவறு. நிறைய புற்றுநோயை வராமல் தடுக்கலாம். வந்த பிறகு ஆரம்ப நிலையிலே கண்டுபிடிச்சிட்டா முழுவதும் குணப்படுத்தலாம். இந்த விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்துவதுதான் இந்த புற்றுநோய் தினத்தின் ஒரு நோக்கமாகும். இன்றைக்கு இந்தியாவில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு 100, அதாவது 140 கோடி பேர் இருந்தால் கிட்டத்தட்ட 14,400 பேருக்கு புற்றுநோய் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த புற்றுநோய் அதிகமாயிட்டே வருது.